தன்மை மிகு செங்கண்ணா தானே வந்தேன் பாரினேரு என்னும் தொண்டர்களிட என்னும் தொண்டர்களிட இன்பவை போகமான என தேவகி தேவி மைந்த நித்ய குண பிரபந்த அவளா என்பதற்கு அவளா என்பதற்கு அருள் தாரும் வாசனேசன் முத்து தளிக்க மின்ன மகன மாலை சுண்ண பத்தாரை மாது தங்கம் பத்தாரை மாது தஞ்சம் பணி அணிந்து கொண்டு நின்று சந்தன நகர் வாசம் தவ முனிவனேத நவலர் புகழும் நவலர் புகழும் நத்தார அவை வாசனேத மாதவன்
சுவாமி நமஸ்காரம்.
மாதவன்
சுவாமி
சேமம் தானே?
சௌகரியமா இருக்கே?
எல்லாரும் சாமி உன்னுடைய குரலால்.
நல்லது. நமதோ நவரத்ன கஞ்சிதம் குறைந்திய திருக்கோயில் திருவாயூர் சர்வ ஜாக்கிரதானே.
ஆமா ஆமா, சர்வ ஜகதா இருக்குது சுவாமி.
நம்மை அடைந்த பாகவத பக்தோடிகளுக்கு குறை என்பது
ஆமா ஐயா, குறையும் கிடையாது, இடுக்கும் கிடையாது.
பக்த கோடிகளுக்கு குறையில்லாம நிறைவா
ஐயா தாராளமா உட்காந்துக்கிறாங்க, தாராளமா பார்த்துக்கிறாங்க.
நல்லது. இவ்வுலகத்திலே ஓங்கியும் பூமி வாரத்தை தீர்க்க வேண்டும் என்று தேவியின் கர்ப்பத்திலே ஆவணி மாதம் அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திரத்திலே கண்ணனாக நான் கம்சன் சிறைச்சாலையிலே பிறந்தேன்.
ஆமா, ஆவணி மாதம் இது நட்சத்திரம் அண்ணனாக பிறந்து
நந்தகோபன் மனையிலே வளர்ந்தேன்.
வளர்ந்து
பாண்டவனுக்கு சகாயனாக இந்த பூமி பாரத்தை தீர்க்க வேண்டும் என்று ஐவர்களை ஆயுத கருவிகள்.
ஆமா கேட்க வேண்டும். ஆமாங்க,
இந்த பூமி பாரம் தீர்க்கணும்னா என்ன செய்யணும்?
எங்க பூமி பூமி பாரு புரியுதுன்னா என் மக்கள் அழியணும்.
அக்கிரமம் அழியணும், தர்மம் செழித்திருக்க வேண்டும்.
ஆமா,
அக்கிரமம் புரிவோர்களை அழிக்கவும் துஷ்டனை காத்து சிஷ்ட பரிபாலனை செய்ய வேண்டும் என்று நான் கண்ணனாக ஜனித்து பாண்டவருக்கு சகாயனாக இருந்து கொடுப்போம்.
அழிக்கவும் செய்ய வேண்டும் என்று. ஆமா சுவாமி,
துரியம் செய்த கொடுமையினாலே பாண்டவர்கள் வனவாதம் இருந்து ஒரு அஞ்சாறு மாதம் ஆக பதிமூன்று ஆண்டாயும் காலத்தை அழித்து தற்போது உபலாவிய வட்டில் குடிகொண்டிருக்கின்றார்கள்.
காலத்து கழித்து இருக்கிறார்கள்.
அவர் என்னை தியானித்திருக்கின்றார்.
ஆமா சுவாமி,
அப்படின்னா அங்கே நான் எழுந்துள்ள வேண்டும் அல்லவா?
காட்சி தர வேண்டாம்.
புறப்பட்டு போகலாம். கரிய மாயனும் ஜோதி யார் கருணை நிறைந்த ஆதி திருவிகம பிரக்யாதி திருவிகம பிரக்யாதி திக யோலி மது நீதி ஹரிகிருஷ்ண தேவர் வந்தார் ஐவரை காண. ராதா ருக்மணி லோல ரஞ்சித குண ரஞ்சித குண ரஞ்சித மன மூல வேதல முதகிரி வென்றபலி புராண வேணுகோபாலன் என்னும் யார் வேணுகோபாலன் என்னும் தீர ஆதி நாராயணன் மாதவன்,
சுவாமி,
உபலாவிய பட்டினம் வந்தடைந்தோம்.
ஆமா
உபலாவியத்திலே வாழ்ந்தவர்கள் ஐவரத்திலே சென்று காக்கும் கடவுளாக விளங்கக்கூடிய பகவான் கண்ணபிரான் வந்திருக்கின்றார் என்று வினவு சொல்லிடு.
ஆமா, அப்படியே சொல்கிறேன் சுவாமி. ஐயா,
காவலன் ஆசீர்வாதம் அப்பா.
வேட்டி முன்பாக பகவான் ஒரு தெய்வம் வந்துகிட்டு ஐயா,
ஆமா, பகவான் தியானித்தவர் ஓடோடி வந்திருந்தாரா?
வந்துவிட்டார்.
தம்பிமார்களே, வருத்தமாக
அண்ணா
நிறுத்த மாட்டேன் உள்ள
வருத்தமாக அவர் வந்து கொலவாதப்பே
உபயமா
இருக்கின்றார் என்று வந்து தேவர்கள்
சொல்லுங்கள் அண்ணா.
அவர் திருவடியை
போடு போடு.
பகவானே, கண்ணே திரௌபதா, நாம் பகவானை தியானித்தபடியாக பகவான் ஓடோடி வந்திருக்கின்றார்.
அண்ணா
அவரை சென்று எதிர்மடைந்து அழைத்துக் கொண்டு வரலாம் அல்லவா?
ஆகட்டும் அண்ணா.
சரணா சரணா சரணா
ஆயமா
சரணா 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 சரணா.
சுவாமி, நாங்கள் உட்பாத கமலுக்கு தர்ம நிறைய கோடி வந்தோம்.
சாந்தமூர்த்தி, நல்ல முறையிலே வாழ வேண்டும் எழுதுறையா.
மாமா பீமன் வணக்கம்.
நலத்தோடு வாழ்றையா,
மாமா அர்ஜுனன் வணங்குகின்றேன் மாமா.
சேமமாக வாழ்ந்திருக்க வேண்டும்.
மாமா, நகுலந்தி வந்தனங்கள்.
நல்ல முறையிலே வாழ்ந்து
அப்படியே ஆகட்டும் மாமா.
நல்லா இருமா.
மாமா.
அம்மா வரிதை வேறியும் திரௌபதாய தங்கானீடுழி வரிதை வேறு திரௌபதாயே வரிதை வேறு திரௌபதாயே வரிதை வேறு திரௌபதாய தங்கானீ.
சாந்தமூர்த்தி
மாமா,
சேமம் தானே?
நீங்கள் இருக்கும் போது ஒரு குறையில்லாமல் இதுவரை நலமாகத்தான் மாமா வாழ்ந்து வருகின்றோம்.
நல்லது. பீமா
மாமா, ஏயா இதுதான் எடை குறும்புன்னு சொல்லுவாங்க.
நலமா? அதினே குறும்பு ஏன்
ஏன் குறும்பு? காட்டிலே உண்ண உணவு உண்டா?
ஏன் தான் தாரமான நாட்டை தாயாரிடத்திலே ஒப்படைத்து விட்டு மாற்றார் இடத்திலே அடுமையா இருக்கும்.
உண்ண உணவு உண்டா?
இந்த நேரத்துல எப்ப பார்த்தா உனக்கு சாப்பாடே பற்றியா போச்சு.
படுக்கை இடம் உண்டா?
சொந்தமாஞ்சே விட்டுட்டு வந்துட்டுமே.
குடிக்க ஜலம் உண்டா? என்ன போய் நல்லா கிடையாது கேக்குறியா? நான் என்ன சொல்றது?
பீமா, உன்னை தனிமையிலே கேட்டிருந்தா நீ ஒருத்தனா இருக்கும்போது உன்னை கேட்டிருந்தா தப்பு. உன்னை ஒருத்தனா கேட்கல, பத்தோட நீ ஒரு ஆளு, பத்தோட பதினொன்னா உன்னை கேட்டேன்.
ஆமா, பதினொன்னா கேக்குறாங்க.
உள்ளத்திலே கலங்கம் என்பது இல்லாமல் இருந்தா சந்தோஷமா இருக்க, நல்லா இருக்குன்னு சொல்லு.
ஏங்க
இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போயா
ஆனா எப்படியா போயா?
ஐயா, அது
போயா.
ஆ, எப்படியா போ?
அர்ச்சுனா நலம்தானே?
மாமா, உன்னுடைய அருளால் நன்றாக இருக்கின்றேன் மாமா.
நல்லது. எப்படி இருக்கு பாத்தியா நகுலா?
அதானே.
மாமா, நீங்கள் எங்களுக்கு மாமாவாக இருக்கும் போது நலம்
சேமாமா
ஐயா, அவரு பார்க்கும்போதே தெரியல.
இல்லாமல் இருப்போமா?
எவ்வளவு ஒரு
நீ இருக்கும்போது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்குதான் நான் பத்து மணிக்கு கூட வருவேன் அப்படின்னு சந்தோஷம்.
ஏண்டா காவலன், அதையெல்லாம் உன்னை கேட்டாரா அவரு?
நல்லா சந்தோஷமா இருக்கிறீங்க
சரி. நீ சேமமாப்பா?
ஐயா.
யார் நீ?
ஐயா, நான் தான் சகலா.
யாருக்கு?
ஐயா, நகுல மகாராஜாக்கு காவல்காரா.
ஏங்க ஏய் மகாராஜா சாமியாருக்கு சாகலனா?
ஓ
அவன் யாருக்கு சகல்னு தெரியல, மொத்தமா கேட்டான்.
சகல நகுல மகாராஜாக்கு காவல்.
நகுலனுக்கு நீ காவல்.
ஆமா ஐயா, சாமம் கிடையாது, சோமம் கிடையாது.
சேமாமா அது என்னடா ரெண்டாவது சொல்ற?
சாமம் கிடையாது, சோமம் கிடையாது.
சேமமும் இல்லை சாமமும் இல்லை, பொதுபடியா இருக்கின்ற.
ஐயா, பேர் விட்டு தான் போடுகிற ஒன்னே ஒன்று தாங்குது.
ஏய், ஊரா நிறைய எடுத்து கொடுப்பாங்க.
ஆ,
ஏன்னா ஊரு ஊருக்கு வாங்கியிருந்தா வரீங்க, துட்டு கொடுத்து வாங்குறீங்களே இல்லையோ.
ஒன்று எத்து கொடுத்தா. ஆமாங்க.
போன பாரதம் அங்கேயும் உபயம் தவறாம எல்லோருக்கும் வேஷ்டி சட்டை அவங்களுக்கு ஏற்றபடி செய்தாங்க.
ஆ ஐயா, உமை ஆமா, அவங்களால முடிஞ்சது பத்து நாளைக்கு கொடுத்தாங்க. ஒரு ஒரு உபயோகாரு
குழந்தைகளுக்கெல்லாம் சேலை ஜாக்கெட்டு அது வந்து சேர்ந்து என்ன பஞ்சம் உனக்கு?
கொடுத்தாங்க. ஏதோ எங்க போனாங்க விடு.
பஞ்சம் இருக்குதா?
அதான் இப்போ ஒன்று கொட்டிங்களா கட்டிக்கலான்னு பாக்குறேன்.
வந்து
கட்டிக்கிறேன், கட்டிக்கிறீங்க.
நல்லது. அம்மா நீ சேமமா?
இதுதான் என்ன என்னுடைய சேமம்.
ஆடா
கேட்டது தப்பா போச்சு.
நீ கேட்காமலே
ஆமா, இந்த கொடுமை உங்களுக்கு யாரால் விளைந்தது?
எல்லாம் என்னுடைய ஆசை தம்பி முயற்சி.
தாலே இந்த அரஞ்சாத நின்றிருந்து வந்திரகையாலே இந்த அரஞ்சாத நின்றிருந்து அரஞ்சாத நின்றிருந்து வந்திரகையாலே. தருமா
மாமா.
நத்தரவ குடிபடைத்த துரியம் செய்த சதியினாலே அடர்ந்த கானகத்திலே பனிரெண்டு வனவாசம், ஓராண்டு அஞ்ஞாத வாசம் உங்களை கழித்தது உரிய ஓய்வினை.
ஆமா. ஆம். எல்லாம் அவருடைய உள்வினையால் அல்லவா?
அந்த ஓய்வினையோ நீங்க உகந்தனே பாபா. இந்த உபலாவியும் தன்னில் வந்து உபயத்தே மாமா. இந்த உபலாவியும் தன்னில் வந்து உபலாவியம் தன்னில் வந்து உபயத்தே மாமா. சாந்தமூர்த்தி, துரியன் அளித்தது உங்களுக்கு ஓய்வு என்று சொல்லக்கூடிய பதிமூன்று ஆண்டே என் காலத்தை கழித்து இப்போது குடிகொண்டிருக்கின்றீர்கள்.
மாமா படித்து
என்ன நாடு?
இதுதான் உபலாவிய பட்டினம் மாமா.
உபலாவிய பட்டினம்.
பட்டினம்.
இப்பட்டினம் உங்களுக்கு எப்படி கிடைத்தது
இது எப்படி கிடைத்தது என்றால் தம்பி நீயே உரைக்கின்றாயா நான் உரைக்கட்டுமா?
மாமா, என்னுடைய மகன் இருக்கின்றாரே அபிமன்னன், அபிமன்னனுக்கும் இந்த விராட தேசத்தை ஆண்டு வரக்கூடிய விராட மன்னனுக்கும் அவருடைய மகன் உத்திரிகையை மணமுடித்தார்கள்.
சொல்லுப்பா. அபிமன்யு உத்தரையை உத்தரையை திருமணம் செய்ததினாலே பெண்ணுக்காக
சீதனமாக கொடுத்த நாடு இந்த உலகம்.
இது உங்களுக்கு சொந்தம் இல்லை.
மருமக மருமக அவங்க மருமக கொடுத்த நாடு இது.
ஏ, இது சுபாஜனம் இல்லைன்னா இதுல தெரியுதா?
ஏய் என்னங்க?
ஏதோ மருமகளா பார்த்து மாமனார் ஐயோ பாவம் இருக்கட்டும் அப்படின்னு மருமகன் நினைச்சா இருக்கலாம்.
ஏய் ஆமா ஆமாங்க.
மருமகளுக்கு பிடிக்கலன்னா இந்த கிழவன் சும்மா தொல்லை பண்ணிங்கிறது நம்மள.
ஏய்
என் நேரம் இப்படி போனா ஒரு சொல்லிட்டு சொல்றேன், இப்படி வந்தா ஒரு குறை சொல்றேன்.
ஏய்
சே சே சே, எனக்கு சரியில்லை, இவங்களை எப்படி யாரை கட்டணும் அப்படின்னு அவங்க நினைச்சா அதோட எங்கனாவது
இருக்கக்கூடாது அப்படின்னு மருமக இருந்தா இருக்கலாம்.
இல்லைன்னா
மூட்டை காட்டுனா மூட்டை காட்ட வேண்டியதுதான்.
என்ன
இவங்க இருக்கிறது எங்க இருக்கிறாங்க?
புறம்போக்குல வீடு கட்டினா பட்டா வாங்கிக்கலாம்,
மணிகார பூச்சி கூட பட்டா வைக்கலாம்.
ஹைவேஸ்ல வீடு கட்டினா
ஆ எப்ப ஜேசிபி வருவான், எப்ப நிறைவிட்டு போவானே தெரியாது.
எப்படி இடிச்சு தள்ளிட்டு போவாங்களோ அது மாதிரி இப்போ ஹைவேஸ்ல இருந்ததுனால
இப்ப ஹைவாசல் இருக்கிறாப்லங்க சொந்த
இது எங்களுக்கு சுவாதீனமான நாடு இல்லை மாமா.
சாந்தமூர்த்தி, ஏதோ தற்போது சேமமா இருக்கீங்க.
இல்லதான் ஏதோ உங்களுடைய அருளால இந்த நாட்டை ஏதோ கொஞ்சம் நல்லா தான் இருக்கணும் மாமா.
நல்லா இருக்கக்கூடிய நீங்கள் இந்த தினத்திலே கண்ணா வர வேண்டும் என்று என்னை நினைத்து
உங்களை கோரி அழைத்தோமே.
என்னை வரவழைத்த குறையை சொல்லுவீர். ஐயா கோதிலாத சாந்தமூர்த்தி குறித்து தேறிவீர். கோதிலாத சாந்தமூர்த்தி, கோதிலாத சாந்தமூர்த்தி குறித்து தேறிவீர். தர்மநந்தனா, இன்று என்னை அழைத்த காரணம் என்னமோ
மாமா, உங்களை எதற்காக நடத்தும் ஏன் தெரியுமா சுவாமி?
அதை சொல்லுங்கள் ஐயா. சொல்லுங்க.
வாரோ
தங்கள் மாயவகை வீரே
வாயவகை.
வாரம் கிருஷ்ணயாவரியே வாழ மகச்சி மீனிலே என்று தன்னுடைய குறையை சொல்லி எல்லோரும் பாண்டவர்கள் எழுந்தார்கள்.
ஆமா, எல்லாரும் கீழே அழுகிறாங்க ஓட.
ஒண்ணு மட்டும் அடங்காத ஊர் சுத்துற கதியா
எங்க இவ்வளோ இதுவா போறாங்க நெட்டா?
அஜய்
எதுக்கு அடங்காத ஒரு சுத்தி இது, அதை கொஞ்சம் அடக்குவோம்.
நீங்க அடக்குறியா? எப்படி அடக்குது பாருங்க.
அஜய்மா
தெரியுமா?
உன்னுடைய
தம்பிமார்கள் தமையர் எல்லாம் தன்னுடைய குறையை சொல்லி அழுகிறார்கள், வருத்தப்பட்டு உட்கார்ந்து அழுகுறாங்க.
ஆயமா ஆமா
நீ மட்டும் ஏன்பா உனக்கு வருத்தமே இல்லையா?
மாமா, தவறு செய்தவர்கள் அந்த தவறு நினைத்து வருந்தினால் அது சால கொடுக்கும்.
அவர்கள் எல்லாம் தவறு செய்தவர்கள்
சூதாடக்கூடாத தவறு செய்தார், ஆனால் அவர் அழுகின்றார்.
செய்தா எல்லாத்துக்கும் தம்பிமார்கள் சூதாண்டாங்களா?
அவங்க அதெல்லாம் எனக்கு கவலை கிடையாது.
சரி, அவங்க அவங்க சூதாடினாங்க, தவறு செய்தாங்க, அழுதாங்க, அழுகிறார்கள்.
தவறு ஆமா,
நீ எந்த தவறு செய்யலையே?
நான் எதுக்கு வரணும்?
அவர் காட்டுக்கு போனாங்க, நீ ஏன் போன?
எங்க அண்ணா போனாரு, நான் போனேன்.
உன் அண்ணன் காட்டுக்கு போனா நீ போனல்ல, உன் அண்ணன் அழுதா நீ அழுகணுமா இல்லையா?
ஆமா, இல்ல எங்க அண்ணா அழுத நான் வேணுமா? ஏன்னா பொதுமக்களுக்கு என்ன அழ வைக்கணும்ன்ற எண்ணம் கிடையாது. இப்ப நீ வந்துக்கிற பாரு, நான் அழகு நீ பார்க்கணுமா?
எனக்கு தான் அந்த எண்ணம்.
ஆ
ஆ எல்லாம் ஊர்ல இல்ல உட்காந்து
ஆ
அழுவத்து கூட பாரு என்ன இலக்கணமா.
நீ நீ அழுவாதே இருக்கலாம். நீ அழுவது பூரா பூரா ஜனம் அழுதுறப்பா.
ஏய் ஏடா, அவங்கெல்லாம் எழுந்துட்டாங்களே, குறையை தீர்க்கணும்னு எழுந்துட்டாங்க, நீ ஏன் உட்காந்து அழுதுங்கிற?
ஆ ஆமா,
இல்ல ஒருவேளை
மறுபடியும் கோழிக்கறி வைப்பாங்களா? இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாமா இருக்கிறார்.
ஓ மாமா, நான் சின்ன உருமா உட்காந்து அழுநாள் தூக்கி விடியா?
உட்கார சொல்ல தெரிஞ்சுது வந்துச்சு அவரே இட்லி வீத கதியா
ஆமா,
கோழிக்கறி குழம்புல சோறு ஊற்றி சாப்பிட்டாரு பாரு. இவர் ஒரு ஆளாக தான் இருக்கும்.
தூக்குடா, தூக்கி எழுந்து ஈரம் பெருசு.
இவர் தூக்கினா கேசி வியாபாரம் வைக்கணும்.
நான் ஒரு நான் ஒரு பக்கமாக போய்
சாமி,
கோடி உபயோகத்தை எங்கள் குறையை சொல்லுவாங்க.
உட்காரு.
ஆமா, கோகிநாதர்
பாருங்க, ஞான குணம் படை இல்லப்பா.
உண்டகாரரு, கடைக்காரரு, இட்டு பயிர் பேச்சு மாறுவரு,
ஒரு குடும்பத்தை
ஒரு குடும்பத்தை ரெண்டு ஒவ்வொரு குடும்பம் ஆக்கிறவரு அப்படின்னு சொல்றாரு.
அப்படின்றாரா? இல்ல இல்ல, போதிலா ஞான குணம், மெய்ஞானம், விஞ்ஞானம், அஞ்ஞானம். உலகத்திலே இப்போது எங்க பார்த்தாலும் விஞ்ஞானம் பெருகி போச்சு, இது விஞ்ஞான உலகமா போச்சு.
ஆமா.
அவர் சொல்வது மெய்ஞான பொருளாக.